ஹாய் விவர்ஸ், வாங்க சாப்பிட்லாம்.
ஹாய் விவர்ஸ், வாங்க சாப்பிடலாம்.
இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கும் ஒரு டிப்ஸு. சாதம், வாழைக்காய் வறுவல், அவரைக்காய் கத்திரிக்காய் வாழைக்காய் போட்டு சாம்பார். என்ன காயெல்லாம் மீதி இருக்குதோ எல்லாத்தையும் நான் ஒன்றா போட்டு சாம்பார் வைப்பேன். அந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் கிராமத்து சமையல். இது பருப்பு தக்காளி ரசம். இன்றைக்கி டிப்ஸோ டிப்ஸு பாருங்க. எண்ணெயும் செலவு அதிகமாக ஆகாது. அந்த நாளில் எல்லாம் நாங்கள் வேக வச்சு செய்யறதுனால சமையல் உப்பு புளி காரம் தான் இப்போ குறைக்கணுன்றாங்க டாக்டருங்கெல்லாம். அந்த மாதிரி நாங்கள் எல்லாம் அந்த நாளில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டதால தான் நல்லா இருந்தோம். இப்போ தான் எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசில் சுகர் வந்துடுச்சு. இப்போ ரெண்டு வருஷமாக நான் அவஸ்தைப்படுறேன். பருப்பு தக்காளி ரசம் ரசம்ன்றாங்க. ரசம் இந்த மாதிரி பன்னீர் மாதிரி இருக்கணும். பன்னீர் மாதிரி இருந்தால் தான் ரசம். இப்போ என்ன பண்ணுறாங்க, ஐயோ பருப்பு என்னமோ சேறு மாதிரி ஊற்றி எட்டுன்னு வந்து ஊற்றுறாங்க. பார்க்கும்போதே சிரிப்பு வருது, கோபமும் வருது. திடீர் ரசம் வைக்கணுன்னாலும் சும்மா கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் பருப்பு போடணும், அதில் ஒரு தக்காளி பழத்தை போடணும், நாலு விசில் வச்சு வேக வச்சு அதை கடைஞ்சி பன்னீர் ஆட்டம் தண்ணியை நல்லா தண்ணி தக்காளியை எடுத்து போட்டுக்கின்னு அந்த பருப்பை மட்டும் கடைஞ்சி தண்ணியை மட்டும் ஊற்றிக்கணும். தண்ணியை ஊற்றிட்டு இதுக்கு தேவையான கொஞ்சோண்டு புளி கொஞ்சோண்டு புளி போட்டு சாம்பார் மிளகா பொடியே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போடணும். பருப்பு தக்காளி ரசத்துக்கு மட்டும் நாங்கள் மிளகா பொடி ஒன்று போடுவோம். மஞ்சத்தூள் உப்பு தேவையானது எல்லாம் போட்டுக்கின்னு ரசத்தை நாலு காஞ்ச மிளகா கடுகு போட்டு தாளித்து ரசத்தை எடுத்து ஒரு கொதி தான் அப்படி மினுக்கணும். அந்த நுரையோடு தூக்கி ரசத்தை ஊற்றின்னு மிளகு ஜீரகம் இருந்தால் நுறுக்கி போடுங்க, இல்லைன்னா பொடி ரசப்பொடி நம்ம பண்ணி வச்சுருந்தா அந்த ரசப்பொடியை இப்போ நம்ம ரசத்தை ஊற்றும் போது அந்த பாத்திரத்தில் ரசப்பொடியை போட்டுட்டு இதை இந்த ரசத்தை ஊற்றி மூடிடணும். கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் தூவி மூடி வச்சிடணும். பெருங்காயம்லாம் போடணும். அவ்வளோதான் பருப்பு தக்காளி ரசம். இப்படி பன்னீர் மாதிரி இருக்கணும். ரசத்தை குடித்தா அப்படி தேவாமிர்தமாக இருக்கணும். எனக்கு நான் ரசம் வச்சேன்னா எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிக்கும். ரசம் வைக்க மட்டும் கனிகா அனுப்புவாங்க. அந்த மாதிரி இது நான் இப்போ வந்து கற்றுக்கிற சமையலாக இது நான் பதிமூணு வயசுலேருந்து சமைக்கிறேன். பதி எனக்கு அம்மா கிடையாது இல்லையா, எங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்த பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தது. இந்த வாழைக்காவை வாழைக்காயை போடுங்க, கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இந்த வாழைக்காயை நல்லா ரெண்டு வதக்கு வதக்குங்க. வதக்கிட்டு சிம்மில் தான் வச்சு வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி வச்சு உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள், சும்மா மிளகாத்தூள் கொஞ்சமாக தான் போடணும். போட்டு நல்லா தண்ணி சுண்டுட்டணும். சிம்லேயே வச்சு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி எண்ணெய் வறுக்கணும். வாழைக்காய் அவ்வளோ சூப்பர் சுவையாக இருக்கும்.